முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhisma Parvam பகுதி பனிரெண்டு. தலைப்பு: ஒரே தர்மம் கொண்ட நிலங்கள் ஒரு நாடே. Lands with one religion is one country. Bhishma Parva section twelve, Mahabharata in Tamil. இது பூமி பருவம் இரண்டு. இந்த பதிவின் சுருக்கம்: குசத்வீபம், சால்மலிக தீபம், கிரௌஜத்வீபம், புஷ்கரத்வீபம் ஆகியவற்றையும் அவற்றில் இருக்கும் மலைகள், கண்டங்கள் மற்றும் நாடுகள் குறித்தும் திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் சொல்வது. பல நிலங்களில் ஒரே தர்மம் பின்பற்றப்படுமானால் அவை அனைத்தும் சேர்ந்து ஒரே நாடே என்று சொல்லப்படுவதாக அறிவிப்பது. திக்கஜங்கள் குறித்து சொல்வது. சூரியன், சந்திரன் மற்றும் ராகுவின் பரிமாணங்களை சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொல்வது. பூமி பருவத்தை கேட்பதால் கிடைக்கும் பலனையும் சொல்வது. இப்பொழுது Bhisma Parvam பகுதி பனிரெண்டு, ஒரே தர்மம் கொண்ட நிலங்கள் ஒரு நாடே. இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான்: ஓ கௌரவ்யரே, திருதராஷ்டிரரே, ஓ பெரும் மன்னா, வடக்கில் இருக்கும் தீவுகளை குறித்து கேள்விப்படப்படுவதை நான் உமக்குச் சொல்கிறேன். நான் சொல்வதை இப்போது கேளும். அங்கே வடக்கில் தெளிந்த நெய்யை நீராகக் கொண்ட கடல் இருக்கிறது. பிறகு தயிரை நீராகக் கொண்ட ஒரு கடல் இருக்கிறது. அடுத்ததாக மதுவை நீராகக் கொண்ட கடல் இருக்கிறது. அதற்கும் அப்பால் நீரை கொண்ட மற்றும் ஒரு கடல் இருக்கிறது. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, வடக்கே மேலும் செல்ல செல்ல வரும் மலைகள் யாவும் வரிசையாக ஒன்றை விட ஒன்று இருமடங்கு பரப்பை கொண்டவையாகும். அவை இந்த கடல்களாலேயே சூழப்பட்டிருக்கின்றன. அப்படி அதற்கு மத்தியில் இருக்கும் அந்த தீவில் சிவப்பு மனோசிலையால் சிவந்த வரிதாரம், நாகசேகுவை, சிவந்த பாஷாணம் அதனினால் ஆன கௌரம் என்று அழைக்கப்படும் பெரிய மலை ஒன்றிருக்கிறது. அந்த தீவின் மேற்கில் நாராயணனுக்கு பிடித்த வசிப்பிடமான கிருஷ்ணமலை இருக்கிறது. அங்கே அபரிமிதமாக இருக்கும் தெய்வீக ரத்தினங்களை கேசவன் Krishna காக்கிறான். அங்கிருந்தபடியே கருணை புரியும் அந்த Krishna உயிரினங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறான். அங்கிருக்கும் நாடுகளோடு சேர்ந்து குசத்வீபத்தில் உள்ள தெய்வீகமான குசப்புற்குவியலும் சால்மலிகத்தீவில் உள்ள சால்மலி மரமும் துதிக்கப்படுகிறது.
கிரௌஞ்ச தீவில் இருப்பதும் அனைத்து வகை இரத்தினச் சுரங்கங்களையும் கொண்டதுமான மகா கிரௌஞ்சம் என்று அழைக்கப்படும் மலை நான்கு வகை மனிதர்கள் அனைவராலும் எப்போதும் துதிக்கப்படுகிறது. பெரியதும் அனைத்து வகை உலோகங்களை கொண்டதும் கோமந்தம் என்று அழைக்கப்படுவதுமான ஒரு மலை இருக்கிறது. அதில் தாமரை மடல் போன்ற கண்களை உடையவனும் செழிப்பை கொண்டவனும் முக்தியடைந்தோருடன் கலந்திருப்பவனும் ஹரி என்று அழைக்கப்படுபவனான சக்தி மிக்க நாராயணன் எப்போதும் வசிக்கிறான். குசத்வீபத்தில் பவளப்பாறைகளால் பல வண்ண வேறுபாடுகளுடன் இருப்பதும் அந்த தீவின் பெயரையே தானும் கொண்டதுமான மற்றொரு மலையும் இருக்கிறது. அந்த மலை அணுக முடியாததும் தங்கத்தால் ஆனதுமாக இருக்கிறது. பிறகும் பெரும் பிரகாசத்தை உடையதும் சுமிதா என்று அழைக்கப்படுவதுமான மூன்றாவது மலை இருக்கிறது. ஆறாவதாக ஹரிகிரி என்று அழைக்கப்படும் மலை இருக்கிறது. இவையே அங்கு இருக்கும் ஆறு முக்கிய மலைகளாகும். முதல் வருஷம், அதாவது முதல் கண்டம் ஹௌதிதோ ஹவுத்விதம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது வேணுமண்டலம் என்றும், மூன்றாவது சுரதா அல்லது சுரதாகாரம் என்றும் அழைக்கப்படுகிறது. நான்காவது கம்பளம் என்ற பெயரில் அறியப்படுகிறது. ஐந்தாவது வருஷம் திரிதிமித் என்று அழைக்கப்படுகிறது. ஆறாவது பிரபாகரம் என்றும், ஏழாவது வருஷம் கபிலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவையே தொடர்ச்சியான ஏழு வருஷங்கள் அல்லது கண்டங்களாகும். இவற்றில் தேவர்கள், கந்தர்வர்கள், அண்டத்தின் பிற உயிரினங்கள் ஆகியன மகிழ்ச்சியுடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றன. இந்த வருஷங்களில் வசிப்போர் மரணிப்பதில்லை. அங்கே திருடர்களோ மிலேச்ச குலங்களோ எதுவும் இல்லை. அங்கே வசிப்போர் அனைவரும் அநேகமாக வெள்ளை நிறம் கொண்டவர்களாகவும் மிக மென்மையானவர்களாகவும் இருக்கிறார்கள். எஞ்சிய தீவுகளை பொறுத்தவரை என்னால் கேட்கப்பட்டவை அனைத்தையும் நான் சொல்வேன். ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, கவனமான மனதுடன் கேட்பீராக என்றான் சஞ்சயன். கிரௌஞ்ச தீவில் கிரௌஞ்சம் என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய மலை இருக்கிறது. கிரௌஞ்சத்திற்கு அடுத்து வாமனகம் இருக்கிறது. வாமனகத்திற்கு அடுத்து அந்தகாரம் இருக்கிறது. அந்தகாரத்திற்கு அடுத்து மைனாகம் என்று அழைக்கப்படும் மலைகளில் அற்புதமான மலை இருக்கிறது.
மைனாகத்திற்கு அடுத்து கோவிந்தம் என்று அழைக்கப்படும் மலைகளில் சிறந்த மலை இருக்கிறது. கோவந்தத்திற்கு அடுத்து நிவிதம் அல்லது நிபிடம் என்று அழைக்கப்படும் மலையும், இந்த மலைகள் ஒவ்வொன்றுக்கும் இடைப்பட்ட வெளிகள் ஒன்றுக்கு இரண்டு என்ற விகிதத்தில் பெருகிக் கொண்டே செல்கிறது. அவற்றில் இருக்கும் நாடுகளை குறித்து இப்போது நான் உமக்கு சொல்லப் போகிறேன். நான் அதை குறித்து சொல்வதை கேளும். கிரௌஞ்சத்திற்கு அருகில் உள்ள பகுதி குசலம் என்று அழைக்கப்படுகிறது. வாமனகத்திற்கு அருகில் இருப்பது மனோனகம் என்று அழைக்கப்படுகிறது. மனோனுகத்திற்கு அடுத்ததான இருக்கும் நாடு உஷ்ணம் என்றும், உஷ்ணத்திற்கு அடுத்து பிராவரகம் என்றும், பிராவதற்கத்துக்கு அடுத்து அந்தகாரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்து உள்ள நாடு முனிதேசம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. முனிதேசத்திற்கு அப்பால் சித்தர்களாலும் சாரணர்களாலும் உமைக்கப்படுவதும் துந்துஸ்பின்வனம் என்று அழைக்கப்படுவதுமான ஒரு நாடு இருக்கிறது. அங்கிருக்கும் மக்கள் பெரும்பாலும் வெள்ளை நிறத்தில் இருக்கின்றனர். இந்த நாடுகள் அனைத்தும் தேவர்கள் மற்றும் கந்தர்வர்களின் வசிப்பிடங்களாக இருக்கின்றன. புஷ்கரம் எனும் தீவில், அதாவது புஷ்கர தீபத்தில் தங்கமும் ரத்தினங்களும் நிறைந்த புஷ்கரம் என்று அழைக்கப்படும் ஒரு மலை இருக்கிறது. அங்கே தெய்வீகமான பிரஜாபதி பிரம்மன் எப்போதும் வசிக்கிறான். தேவர்கள் மற்றும் பெருமுனிவர்கள் அனைவரும் அந்த பிரம்மனை நிறைவான வார்த்தைகளால் மரியாதையாக எப்போதும் வழிபடுகின்றனர். ஜம்பூ தீபத்தின் பல்வேறு ரத்தினங்கள் இங்கே பயன்படுத்தப்படுகின்றன. இந்த தீவுகள் அனைத்திலும் பிரம்மச்சரியம், உண்மை அதாவது சத்தியம், அங்கே வசிப்போரின் தன்னடக்கம், அவர்களின் உடல் நலம், வாழ்நாள் அளவு ஆகியவை வடக்கே செல்லச் செல்ல அந்த தீவுகளைப் போலவே ஒன்றுக்கு இரண்டு என்ற விகிதத்தில் அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஒரே தர்மம் மட்டுமே பின்பற்றப்படும் நிலங்கள் அனைத்தும் ஒரே நாடு என்பதால் அந்த தீவுகளில் உள்ள நிலங்கள் ஒரு நாட்டை மட்டுமே கொண்டிருக்கின்றன. தலைவனான பிரஜாபதி பிரம்மதேவன் தனது செங்கோலை உயர்த்தியபடி அந்த தீவுகளை பாதுகாத்துக் கொண்டு அங்கேயே வசிக்கிறான். அவன் மன்னனாக இருக்கிறான். அந்த பிரம்மனே அவர்களுடைய அருள் நிலைக்கு ஊற்றுக்கண்ணாகவும் இருக்கிறான். அவனே தந்தையாக இருக்கிறான். அவனே பாட்டனாகவும் இருக்கிறான். அவனே அங்கே இருக்கும் அசைவன மற்றும் அசையாதன ஆகிய உயிரினங்கள் அனைத்தையும் காக்கிறான்.
சமைக்கப்பட்ட உணவு தானே அங்கே வருகிறது. அதையே உயிரினங்கள் தினமும் உண்கின்றன. இந்த பகுதிகளுக்கு அடுத்து சமம் என்று அழைக்கப்படும் உறைவிடம், அதாவது சமதரை காணப்படுகிறது. அது நட்சத்திர வடிவில் நான்கு மூலைகளை கொண்டதாகவும் இருக்கிறது. அதில் முப்பத்தி மூன்று மண்டலங்கள் இருக்கின்றன. அங்கேதான் அனைவராலும் துதிக்கப்பட்டபடி நான்கு அரச யானைகள் இருக்கின்றன. அவை வாமனம், ஐராவதம் ஆகியவும் மற்றொன்று சுப்ரதீகமும் ஆகும். மதப்பெருக்குள்ள கன்னங்களும் வாயும் கொண்ட அவற்றின் அளவுகளை கணக்கிட நான் துணிய மாட்டேன். அவற்றின் நீளம், அகலம், கனம் ஆகியன எப்போதும் உறுதியற்றதாக நிலைத்திருக்கிறது. அங்கே அந்த பகுதிகளில் அனைத்து திசைகளிலிருந்து காற்று சீரற்ற வகையில் வீசுகிறது. தங்கள் வழியில் இருக்கும் அனைத்தையும் உயர இழுக்க வல்லவையும் பெரும் பிரகாசமும் கொண்ட அந்த யானைகள் தாமரை நிறத்தில் இருக்கும் தங்கள் துய்க்கைகளின் நுனிகளால் அந்த காற்றை பிடிக்கின்றன. அப்படி பிடித்ததும் அதே வேகத்தில் அவை அவற்றை எப்போதும் வெளியே விடுகின்றன. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, மூச்சு விடும் அந்த யானைகளால் இப்படி விடப்படும் காற்றே அந்த பூமிக்கு வருகிறது. அதனாலேயே அங்கிருக்கும் உயிரினங்கள் மூச்சை இழுத்து வாழ்கின்றன என்றான் சஞ்சயன். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, இது குறித்து நீ மிக விரிவாக எனக்கு அனைத்தையும் சொன்னாய். அந்த தீவுகளின் அமைப்பையும் நீ குறிப்பிட்டு விட்டாய். இப்போது என்ன எஞ்சியுள்ளதோ அவற்றை சொல்வாயாக என்றான். அதற்கு சஞ்சயன் சொன்னான், உண்மையில் தீவுகள் அனைத்தும் உமக்கு விளக்கப்பட்டு விட்டன. இப்போது வானத்தில் இருப்பவை ஸ்வர்ணபானு ஆகியவற்றை குறித்தும் அவற்றின் அளவுகளை குறித்தும் உண்மையாக சொல்லப்போவதை இப்போது கேட்பீராக. ஸ்வர்ணபானு அதாவது ராகு வட்ட வடிவிலானது என்று கேள்விப்படப்படுகிறது. அதன் விட்டம் பனிரெண்டாயிரம் யோஜனைகள் என்றும் அதன் சுற்றளவு மிக பெரியதாக இருப்பதால் நாற்பத்தி இரண்டாயிரம் யோஜனைகள் இருப்பதாகவும் பழங்காலத்தில் கற்றோரால் சொல்லப்பட்டுள்ளது. நிலவின் வட்டம் பதினோராயிரம் யோஜனைகளாக குறிப்பிடப்படுகிறது. குளிர்ந்த கதிர்களை கொண்ட அந்த ஒப்பற்ற கோள், அதாவது அந்த நிலவின் சுற்றளவோ முப்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் யோஜனைகள் கொண்டதாக இருக்கிறது.
நன்மையானதும் வேகமாக நகர்வதும் ஒளி தருவதுமான சூரியனின் விட்டம் பத்தாயிரம் யோஜனைகளாகவும் பெரிதாக இருப்பதன் விளைவால் அவனது சுற்றளவு முப்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூறு யோஜனைகளாகவும் கேட்கப்படுகிறது. இவை அர்க்கனால், அதாவது கற்ற மனிதனால் கணக்கிடப்பட்ட பரிமாணங்களாகும். ராகு கிரகம் பேரளவு கொண்டதன் விளைவால் அது சூரியனையும் சந்திரனையும் குறிப்பிட்ட காலங்களில் விழுங்குகிறது. இதை நான் உமக்கு சுருக்கமாகவே சொல்லியிருக்கிறேன். அறிவியலின் கண் கொண்டு நீ கேட்டது அனைத்தையும் நான் இப்போது சொல்லிவிட்டேன். அமைதி, அதாவது சமாதானம் உமதாகட்டும். சாத்திரங்களில் குறிப்பிட்டுள்ளபடியே நான் அண்டத்தின் கட்டுமானத்தை இப்போது உமக்குச் சொன்னேன். எனவே உமது மகன் துரியோதனனை தணிப்பீராக என்றான் சஞ்சயன். ஓ பாரதர்களின் தலைவா திருதராஷ்டிரரே, இந்த அழகிய பூமி பருவத்தை கேட்ட ஒரு சத்திரியன் செழிப்பை அடைகிறான். தனது விருப்பங்கள் அனைத்தையும் அடைந்து நீதிமான்களின் பாராட்டையும் பெறுகிறான். பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் கவனமாக நோன்புகளை நோற்று இதை கேட்கும் ஒரு மன்னன் தனது வாழ்நாள், தனது புகழ் மற்றும் சக்தி ஆகிய அனைத்தையும் மேம்படுத்திக் கொள்கிறான். இறந்து போன அவனது தந்தைகள் பாட்டன்களும் இதனால் நிறைவை அடைகிறார்கள். நாம் இப்போது இருக்கும் இந்த பாரத கண்டத்தில் இருந்து பாயும் புண்ணியங்கள் அனைத்தையும் குறித்து நீர் இப்போது கேட்டுவிட்டீர் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhisma Parvam பகுதி பனிரெண்டு, ஒரே தர்மம் கொண்ட நிலங்கள் ஒரு நாடே, இப்பதிவு நிறைவுற்றது.